காங்கிரஸ் கட்சி வேட்பாளரின் வேட்புமனு தாக்கல் பேரணியில் கலந்து கொண்ட கூட்டம்தான் இந்த கூட்டம். எந்த ஊரில் கூடியுள்ளது என்பதுதான் தற்போது அனைவரையும் வியப்பிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியுள்ளது. எந்த மாநிலம் என்று உங்களால் கணிக்க முடிகின்றதா? இது கேரளாவோ தெலுங்கானாவோ உத்தரப்பிரதேசமோ அல்லது காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலமோ அல்ல. முதலில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடியுள்ள இந்த கூட்டத்தின் அளவை பாருங்கள். எந்த மாநிலம் என்பதை இறுதி வரை பாருங்கள். இந்த காணொளியில் சாலையோரம் உள்ள கடைகளின் பெயர் பலகையை நீங்கள் பார்த்தாலே இது எந்த மாநிலம் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். பெயர் பலகைகள் குஜராத்தி மொழியில் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் காணொளியில் காணலாம். மேலும் சாலையில் அரசாங்கம் வைத்துள்ள ஊர்களுக்கு வழிகாட்டும் ஊர் பெயரின் பலகையும் குஜராத்தி மொழியில் இருப்பதை நீங்கள் காணலாம். ஆம், குஜராத் மாநிலம் பர்டோலி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சித்தார்த் சௌத்ரியின் வேட்புமனு தாக்கல் பேரணியில் கலந்து கொண்ட கூட்டம் இந்த கூட்டம். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் புகைப்படத்தை சிலர் கையில் ஏந்தியுள்ளதையும் நீங்கள் காணொளியில் காணலாம். கோட்டையாக ஊடகங்களில் காட்டப்படும் குஜராத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு கூட்டமா என பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது இந்த காணொளி.